அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் SI syllabus சம்மந்தமாக ரஞ்சித் சிங் வழக்கு, அதில் ஒரு அப்டேட். என்ன அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா, ஜூலை 14க்குள்ளே ஃபைல் பண்ண வேண்டிய டிஃபெக்டிவ், அதாவது ஏற்கனவே வந்து சீராய்வு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதில் சில குறைபாடுகள் சொல்லப்பட்டு 14ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டெட்லைன் கொடுத்தாங்க. ஸோ 14ஆம் தேதி வரைக்கும் நம்ம பார்த்தோம், அதில் நம்ம வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று 17ஆம் தேதி ஈவினிங் வந்து இந்த பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்களே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து கூகுளில் பார்க்கலாம். ஸோ கூகுளில் போயிட்டு Supreme Court of India SCI diary number அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். ஸோ அந்த டைரி நம்பரில் நம்ம கேஸோடைய ஓப்பன் பண்ண இப்படி வரும். அதில் இந்த டைரி நம்பரில் பார்த்தோம் அப்படின்னா 30381 இயர் வந்து 2025 கேப்சா கொடுத்தோம் அப்படின்னா, ஸோ இதான் கேஸ் சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில். இதில் பார்த்தோம் அப்படின்னா diary number, case number, petitioner name, state of Tamil Nadu, respondent யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரஞ்சித் சிங். இதில் போயிட்டு ஆக்ஷன் வியூவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி இது வரைக்கும் நடந்ததை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 28/5/2025 12:30 மணிக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ சிஎன்ஆர் நம்பரும் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஓகேவா? 3812025. பெட்டிஷனர் பார்த்தோம்னா ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு, ரெஸ்பாண்டர் வந்து ரஞ்சித் சிங்கு. பெட்டிஷனரோட அட்வொகேட் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சபரிஸ் சுப்பிரமணியன். ஸோ இதில் ஒன்று ஒன்றா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன PROCESS நடந்திருக்கு, என்ன அப்டேட் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ 1/5/2025 பேஸ் பண்ணி அந்த ஜட்ஜ்மெண்ட்டு தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க சீராய்வு பண்ண சொல்கிறாங்க. இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கும், அதாவது இவங்க ஃபைல் பண்ணிக்கிற கேஸ் ஆர் ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் எக்ஸாமுக்கும் சம்மந்தம் இல்லை, 2025க்கும் எக்ஸாமுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா ஏன் டிலே பண்ணணும்? ஸோ 2025 எக்ஸாம் நடத்தாமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த வழக்கு மட்டும்தான். ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேஸ் இருக்கலாம், மற்ற மற்ற வழக்குகள் இருந்தாலும் இந்த சிலபஸ் சேஞ்சஸ் சம்மந்தமாக சுப்ரீம் கோர்ட் எதுவும் சொல்லாமல் இருந்தாங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு திட்டமிட்ட நேரத்தில் எக்ஸாம் நடந்திருக்கும். ஸோ tnusrb என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எவ்வளோ சீக்கிரமாக எக்ஸாம் நடத்தணுமோ அதில் தான் முயற்சி பண்ணுறாங்க. வழக்குகள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ச்சியாக போடப்பட்டிருக்கு. ஸோ இது சம்மந்தமான தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து சீக்கிரமாக கண்டக்ட் பண்ணிவிடுவாங்க.
ஓகேவா? இப்போ இதை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, நம்ம வந்து அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், letter to advocate for defects, ஆக ரிட்டர்ன் பண்ணுறாங்க. ரிட்டர்னபிள் டேட்டு 14/7/2025க்குள்ளார. ஸோ இதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்க மாட்டாங்க சில விஷயங்கள். சில இதில் இதை ஒன்று வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருக்கும் சில விஷயங்கள். இதில் பாருங்கள், இன்ட்ரோடக்டரி அப்ளிகேஷன் டாக்குமெண்ட்ஸ். ஸோ எப்போ ஃபைல் பண்ணிருக்காங்க பாருங்கள், 17/7/2025 4:30 மணிக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நம்ம ஃபைல் பண்ண சீராய்வு மனு வந்து அஃபிடவிட் வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க. ஸோ அஃபிடவிட் கவுண்ட்ரு இதெல்லாம் சொல்லுவோம். ஸோ இந்த இதில் வந்து ரெஸ்பாண்டை வந்து கவுண்டர் ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது, மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ டேரெக்டாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நெக்ஸ்ட்டு ஹியரிங் நிறைய பேர் கேட்குறீங்க, எப்போ நெக்ஸ்ட்டு ஹியரிங்? நெக்ஸ்ட்டு ஹியரிங் வந்து இதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஹியரிங் எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா, நிறைய வழக்குகள் இதே போல் வந்து இப்போ பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த வழக்குகள் வந்து என்றைக்கு லிஸ்டடு, ஒவ்வொரு வழக்குகளும் ஒரு நாள் டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதான் கேஸ் லிஸ்டடில் வரல அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேஸ் கூட பார்த்தீங்கன்னா லிஸ்டட் ஆகாமல் அப்படி பெண்டிங்கில் இருக்கும். அதே போல் பார்த்தோம்னா நெக்ஸ்ட் மந்த்து நமக்கு வந்து அடுத்த வாய்தா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த வாய்தா பொறுத்தளவுக்கு அடுத்த வாய்தாலேருந்து அட்ஜான் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ அடுத்த வாய்தாவில் பார்த்தீங்கன்னா அட்ஜான் பண்ணி அதில் கொஞ்சம் டேட் கொடுப்பாங்க உங்களுக்கு. என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க இது சம்மந்தமாக என்ன கேட்டிருக்காங்க, நம்ம என்ன தீர்ப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அடுத்ததில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இது சம்மந்தமாக கண்டிப்பாக வந்து ஒரு இறுதி முடிவு வந்து கிடச்சிரும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, எக்ஸாம் வந்து கட்டாயம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. எக்ஸாம் கண்டக்ட் பண்ணால் நம்ம பாஸ் பண்ணிவிடுவோமா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்காக தான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நிறைய பேர் நல்லா படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு இதெல்லாம் வந்து போட்டோம்னா நிறைய பேர் படிக்கிறத வந்து ஸ்லோ பண்ணியிருப்பீங்க, விட்டுருப்பீங்க, விட்டுட்டு வேலைக்கு போயிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆபத்தான ஒரு விஷயந்தான் இது. எக்ஸாம் கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு. ஸோ ஜூலை ஆகஸ்ட்டில் ஒரு ஹியரிங் வரும், அடுத்து செப்டம்பரில் ஒரு ஹியரிங் வரும். ஸோ மற்ற நம்ம ஹைகோர்ட்டில் போடுற கேஸ் மாதிரி இந்த கேஸ்லாம் என்ன ஆகுது, ரொம்ப நாள்லாம் இழுத்துட்டுலாம் போக மாட்டாங்க. ஸோ இதில் என்ன அவங்க என்ன நம்ம ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஏற்று அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்க, ஸோ ப்ராக்டிக்கலாக என்னென்ன டிஃபெக்ட்ஸ் இருக்குது அதை பார்த்துட்டு உங்களுக்கு டேரெக்டாக என்ன பண்ணுவாங்க, ஒரு சேஞ்சஸ் பண்ணி உங்களுக்கு சில விஷயங்கள் கொடுத்துருவாங்க. அதில் எக்ஸாம் சிலபஸ் ஓல்டு சிலபஸே ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ண மாட்டாங்க.
சில விஷயங்கள் நீங்கள் வந்து இந்த மாதிரி டிஎன்பி ட்ரைனிங்கு கட்டாயமாக வந்து நம்ம கிடைச்ச தகவல் அடிப்படையில் வந்து எக்ஸாம் ப்ளஸ் இந்த சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணுறது சம்மந்தமாக தான் அவங்க வந்து சீராய்வு மனு தாக்கல் பண்ணியிருக்கதா நமக்கு வந்து தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இல்லைனா வந்து கண்டிப்பாக எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டுருப்பாங்க. அவங்க போன அப்பீல் சீராய்வு மனுக்கும் 2025 எக்ஸாமுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா எப்போயும் எக்ஸாம் டேட் என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு முயற்சி தான் அது, ஓகேவா? ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற நீங்கள் தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருங்க. So department quota, open quota ரெண்டு பேருமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், science, social, GK, psychology, Tamil, English நீங்கள் என்ன பண்ணுங்கள், தீவிரமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். காம்படிஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம ariyanai சார்பாக பார்த்தோம்னா இன்னையிலேருந்து நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, 18/7/2025 இன்னையிலேருந்து உங்களுக்கு வந்து SI test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் கட்டாயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த பயிற்சி மையம் டெஸ்ட் பேட்ச் எழுதினாலும் சரி, இனிமேல் ஒரு புதுசாக டெஸ்ட் பேட்ச் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும். அப்போ நீங்கள் ஏற்கனவே படித்து முடிச்சிட்டோம், சிலபஸ் முடிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அப்போ இந்த டெஸ்ட்டை எழுதி பார்க்குறப்போ நம்ம இன்னும் கூடுதலாக படிக்கணும், நிறைய ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வரும். அது உங்களை ஒரு படிக்கிறதுக்கு தூண்டும், ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேட்ச் விருப்பம் உள்ள நீங்கள் மட்டும் என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ டோட்டலாக 55 தேர்வுகள். இந்த 55 தேர்வுலையும் நீங்கள் ப்ராப்பராக எழுதி அனுப்புகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் கட்டணம் திரும்ப தரப்படும். ஸோ எக்ஸாம் வந்து பொறுத்தளவுக்கு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களை தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஷெடியூல் கொடுத்துருவோம். ஒவ்வொரு தேர்வுக்கான டெஸ்ட் மெட்டீரியல் கொடுத்துருவோம் பிடிஎஃபாக. நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணி ஈவினிங் 6 o'clock உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம். டெஸ்ட்டுக்கான டைமிங் கொடுத்த பிறகு உங்களுக்கு ஆன்சர் ஷீட் ஃபைல் பண்ணுவோம். நீங்கள் என்ன பண்ணணும், OMR sheet print out எடுத்து அதில் நீங்கள் டெஸ்ட் எழுதி அதில் கரெக்ஷன் பண்ணி நீங்கள் அந்த OMR sheet என்ன பண்ணணும், எங்களுக்கு அனுப்பணும். ஸோ ஒவ்வொரு தேர்வையும் நீங்கள் கரெக்டாக எழுதி அனுப்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஃபீஸ் பண்ண செலுத்திய கட்டணம் உங்களுக்கு திரும்ப கட்டாயம் தரப்படும், ஓகேவா? ஸோ 1500 rupees 8610556994 அப்படி நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஷெடியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ சைக்காலஜி, இப்போ ஒத்தத்தன்மை, letter series, odd one out, number சீரியஸ்னால் இந்த டெஸ்ட்லேருந்து கட்டாயம் ஒரு 2 கேள்வி, அறிவியல் கண்டுபிடிப்புனா கட்டாயம் ஒரு கேள்வி, பேரண்டம் விசை இயக்கம்னா அதுலேருந்து 2 கேள்வி. ஸோ இது போல் ஒவ்வொரு டெஸ்ட்லேருந்துமே உங்களுக்கு 2 கேள்வி வரும். ஸோ டோட்டலாக 55 தேர்வுகள், கிட்டத்தட்ட 120 full test, Tamil eligibility. So கட்டாயம் நம்ம வந்து 120 ப்ளஸ் எடுத்தே ஆகும். எக்ஸாம் தள்ளி போக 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 எக்ஸாம் கொஷின் எப்படி கேட்டாலும் சரி கட் ஆஃப் உங்களுக்கு வந்து அதிகமாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளோட ஒரே நோக்கம் SI ஆகணும். ஸோ SI ஆகணும் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக படிச்சுட்டு இருக்க நீங்கள் கட்டாயம் உங்களோட ப்ரிப்பரேஷன் என்ன பண்ணிடாதீங்க, ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு சிலபஸ் சேஞ்சஸ் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு 45 days உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு 60 டேஸ் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. ஸோ எக்ஸாம் வந்து அதிகபட்சம் நவம்பர் மந்தில் கண்டக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணிவிடுவாங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்லேருந்து எந்த ஒரு ஆர்டர்ஸும் வரல அப்படின்னா பேஸ்டான இந்த ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு நியூ சிலபஸில் என்ன பண்ணிவிடுவாங்க, உங்களுக்கு வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுக்கு PROCESS ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த ப்ராசஸை பொறுத்தளவுக்கு செப்டம்பர், அதாவது ஜூலை ஆகஸ்ட் எண்டில் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நவம்பர் மந்தில் நம்ம எக்ஸாம் கண்டக்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுவாங்க, கட்டாயமாக வந்து PROCESS வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது சம்மந்தமாக தொடர்ச்சியாக வேலைப்பாடுகள் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ 2025 எக்ஸாமும் சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. ஸோ ஆனால் அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை என்ன ஆயிடுச்சு, ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, ரஞ்சித் சிங் ஜட்ஜ்மெண்ட்ஸ். ஸோ 2023 SI எக்ஸாமை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா கட்டாயம் திரும்ப வழக்குகள் பதிவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் அது சம்மந்தமாக ஒரு பதிவை என்ன பண்ணுறேன், உங்களுக்கு பதிவிடுறேன். ஓகே தானே? ஸோ இதான் நம்ம டெஸ்ட்டு ஷெடியூலு, கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதுனா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So English, Tamil, psychology, current affairs, மேலும் அறிந்து கொள்வோம், புக் பேக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக முக்கியத்துவம் கொடுத்துருவோம். இப்போ 46வது டெஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 200 கேள்வி இருக்கும். 47ல் book back, science and social உள்ள மேலும் அறிந்து கொள்வோம் புக் பேக்லேருந்து உங்களுக்கு 200 கொஸ்டின். ஸோ நம்ம படித்து டெஸ்ட் எழுதி பார்க்குறப்ப நம்ம நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். Tamil எலிஜிபிலிட்டி, ஃபுல் டெஸ்ட்டு எல்லாமே கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இன்னையிலேருந்து தான் டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ முயற்சி பண்ணுங்கள், தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுங்கள், புதிய புதிய தேர்வுகளை எழுதுங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேர்வுகள் நீங்கள் எந்த அளவுக்கு எழுதிட்டே இருக்கீங்களோ அந்தளவுக்கு கட்டாயம் வெற்றி. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, கட்டாயம் எக்ஸாம் நடக்க போது. பாஸ் பண்ணுறவங்க பாஸ் பண்ண தான் போகிறாங்க, ஃபிசிக்கல் பண்ணுறவங்க ஃபிசிக்கல் பண்ண தான் போகிறாங்க. ஸோ நம்ம ஃபிசிக்கல் நீங்கள் வீக்காக இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் ஃபிசிக்கல் பண்ணுங்கள். 45 நாளில் உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சதுலேருந்து 45 டேஸில் உங்களுக்கு ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ணி ஃபிசிக்கல் டேட்டே ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ பார்த்து நம்ம இந்த வருஷம் நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு எக்ஸாம் டேட்டு எவ்வளோ சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு பார்த்து வச்சுங்க. ஸோ எதற்குமே தயாராக இருக்கணும், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தயாராக இருக்கிறோம் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் SI, உங்களுக்கு வேலை காத்திருக்கு. 1352 வேகன்சி திரும்ப வரவே வராது, வாய்ப்புகள் குறைவு. 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.